Hi friends, welcome to Mano Tech. நாம் இப்போ ஒரு எல்ஜி மைக்ரோ ஓவன் ஒன்று வாங்கியிருக்கோம். முப்பத்தி ரெண்டு லிட்டர் இதனுடைய அளவு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீசெண்டாக flipkart இல் வந்துட்டு ஆஃபர்லாம் போயிட்டு இருந்தது. சரி, அதனால் வந்து இதை பதிமூணாயிரத்தி எழுநூறுவாய்க்கு என்னமோ வாங்கினோம். ரொம்ப கம்மியான ரேட்டு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பதினெட்டாயிரம் பத்தொம்போதாயிரம் போயிட்டு இருந்தது. amazon, flipkart ரெண்டுத்துலேயுமே வந்து செக் பண்ணிகிட்டே இருந்தோம் தொடர்ந்து. சடனாக இந்த ஒரு நாளில் வந்துட்டு டக்குன்னு வந்து விலை குறைஞ்சது. சரின்னு ஆர்டர் பண்ணிட்டோம். இப்போது வந்திருக்கு. அதே போல் இன்ஸ்டாலேஷனுக்கும் ஆள் வந்திருக்காங்க. அவர் வந்து தான் எல்லாத்தையும் எடுத்து இப்போ பிரிச்சுட்ருக்காரு. எல்லாமே பொருளெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரித்து எடுத்து எல்லாத்தையும் இப்போ செட் பண்ணி ஆன் பண்ணிட்டார். இப்போ ஆன் பண்ணி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்ன பொருள் இதில் செய்யணும், என்னென்ன பொருள் செய்யக்கூடாது, என்னென்ன பாத்திரம் யூஸ் பண்ணணும் அப்படின்றத எல்லாமே வந்து எங்களுக்கு இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
கிரில்லு கிரில்லு யூஸ் பண்ணால் கிரில்லு தனியாக வந்துடும்.
அவர் என்னெல்லாம் சொல்கிறார் அப்படின்றதையும் கேட்போம்.
கிரில்லுக்கு வந்து இந்த ரேக் தான் யூஸ் பண்ணணும். இந்த ரேக்கில் டைமிங்கு ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா சிக்கனு ஃபிஷ்ஷு ரெண்டுமே ரெடி ஆகும்.
இப்போ கேட்டு முடித்ததுமே வந்து நாம் ஒரு டிஷ் ஒன்று செய்யலாம்.
இந்த ரேக் தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஸ்மால்னால் ஸ்மால் இது யூஸ் பண்ணணும். இது ரெண்டு யூஸ் பண்ணலாம். இது ரெண்டு சிக்கன் ஒன்லி சிக்கனு
கிரில்லுக்கும் அதான் கிரில்லு சிக்கனுக்கு தான் யூஸ் பண்ணோம்.
சிக்கன் ரெண்டு. ஆமாம், கிரில் ஆப்ஷன் எடுத்திங்கன்னா சிக்கன் தான்.
வேறு ஆ
இதில் வந்து ஃபிஷ்ஷு கூட வைக்கலாம். நீங்கள் இதில் வைக்கக்கூடாது. இதில் வந்து வெறும் சிக்கன் மட்டும் தான்.
ஆ
இது வந்து சிக்கனுக்கு.
ஆ
இன்னொரு ரேக் வந்து கன்வெக்ஷன் கன்வெக்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி வந்துடும். டபுள் டைம் ஸ்டார்ட் பண்ணால் ப்ரீ ஹீட். அதுக்கு வந்து இந்த ரேக் தான் யூஸ் பண்ணணும். அந்த ரேக் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த ரேக் யூஸ் பண்ணிங்கன்னா தீஞ்சு போயிடும் கேக்கு. அதனால் வந்து இதில் தான் யூஸ் பண்ணணும்.
தீஞ்சிரும். இதில் தான் யூஸ் பண்ணணும்.
அனல் வந்து நம்மளுக்கு கம்மியாக வரும் கேக்கு மொத்தம். நீங்கள் எடுத்து ஹைட்டில் வைங்கன்னா அனல் மொத்தமாக ஒரே இதில் பண்ணால் கேக் தீஞ்சிடும் உங்களுக்கு.
ஆ ஆஹா
அதனால் வந்து கன்வெக்ஷன் இது கிரில்லுக்கு இது.
ஆ
இந்த ஸ்டாண்டு வந்து உள்ளே நீங்கள் வைக்கிறீங்க, சூடாக வேணும். உள்ளே இது பண்ணி எடுத்திங்கன்னா பேக் சைடு வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஓஹோ, இது எடுக்கிறதுக்கு தான் இந்த ஸ்டாண்டு.
அதுக்கு இந்த ஸ்டாண்ட். ஆமாம், இந்த ஸ்டாண்டு.
சரி,
நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிற பிளாஸ்டிக் வந்து பால் கீழ் சூடு பண்ணுறதுன்னா அது பிளாஸ்டிக் இருக்குது. இது யூஸ் பண்ணிங்கன்னா பால் கேக்குங்க.
பால் ஹீட் பண்ணுறதுக்கா?
ஆமாம், இது இது வந்து பிஸ்கெட்டு.
இது பிஸ்கெட் செய்கிறதுக்கு.
ஆமாம், பிஸ்கெட்டு இதில் வச்சு பிஸ்கெட் வந்து
இப்போ கேக் செய்யணுன்னா இதில் வைக்கணுமா?
கேக் வந்து அலுமினியம் வந்து அலுமினியம் பாத்திரம் வருது கேக்குக்கு சொல்லி, அந்த பாத்திரம் வச்சு யூஸ் பண்ணாங்க.
அலுமினியம் வச்சா தான் இதுவாகிடும் இல்லைங்களா?
கேக்குக்குன்னு சொல்லி தனியாக வருது.
கேக்குன்னு தனியாக வருது.
ஆமாம், மைக்ரோ சொல்லி தனியாக வருது.
ம்
அதுக்கு மட்டும் நம்ம வாங்கி சேர்க்கணும். அதில் அலுமினியத்தில் செஞ்சால் தான் கேக் வந்து நல்லாயிருக்கும்.
ம்
ஸ்டீ கிளாஸ்லலாம் செஞ்சிங்கன்னா கேக் அப்படியே ஒட்டிக்கும். அலுமினியத்தில் வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு.
ஒட்டிக்கும்.
சரியாக வேவாது கிளாஸில். ஏன்னா திக்னஸ் வருது இல்லை உங்களுக்கு.
ஆமாம்.
அலுமினியம் வந்து திக்னஸ் வராது, பேப்பர் மாதிரி வரும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும் அது.
ம் இப்போ கேக் செய்கிறதுனாக்கா கன்வென்ஷன் வைக்கணும்.
மைக்ரோ ஆமாம், அலுமினியம் அலுமினியம் பாத்திரம். ஆமாம், கன்வெக்ஷன்னா கேக்கு, கிரில்லுனா சிக்கனு, அந்த மாதிரி.
சிக்கனு
மைக்ரோனா ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணுறது. காம்பினேஷன் வந்து பன்னீர் டிக்கா மாதிரி.
பன்னீர் டிக்கா மாதிரி.
Combination grill micro timing start.
Okay.
இது க்ளீனிங் ஆப்ஷன் வந்து ஒரு கிளாஸ் பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க.
ம்
த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் ஃபுல்லாக கட் பண்ணி போட்டு மைக்ரோவில் டென் மினிட்ஸ் எம்டியாக
ம்
பத்து நிமிஷம் எம்டியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கனாக்கா அந்த வாட்டர் ஃபுல்லாக ஷூட்டிங் ஆகிடும், டாப்பு பாட்டம் எல்லாமே.
ம். அந்த தண்ணி எங்கே ஊற்றுறது?
அது இல்லைங்க, நீங்கள் வைக்கிற ஒரு முந்நூறு எம்எல் வாட்டர் வைக்கிறீங்களா, நூறு எம்எல் வாட்டர் தான் இருக்கும்.
ஆ. ஓஹோ,
மீதி அந்த இரநூறு எம்எல் அந்த ஆவி ஆகி ஆகி மொத்தமே ஷூட்டிங் ஆகிடும். ஷூட்டிங் ஆகிட்ட பிறகு இந்த கிளாஸ், ஆமாம் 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 ஊற்றி வச்சிங்கன்னா மொத்தம் ஷூட்டிங் ஆகிடும்.
அப்படியா? ஓ, தண்ணி அது உள்ளே இப்போ ஊற்றி வச்சுக்கிற மாதிரி ஊற்றி வச்சிடணும் லெமன் போட்டு. ஓஹோ.
இது மட்டும் எடுத்து வெளியில் ஊற்றிட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் டோர் ஓப்பன் வச்சு நான் துணி தரேன், அந்த துணியில் மட்டும் துடச்சி எடுத்துக்கிட்டு இந்த கிளாஸ் ஆஃப் அன் ஹவர் எடுத்து வாஷ் பண்ணிங்கன்னா க்ளீனாக இருக்கும்.
ஆ.
எப்படி ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகாமல் க்ளீனாக இருக்கும்.
ஸ்க்ராட்ச் ஆகும்.
நீங்கள் சோப்பு ஸ்க்ரப்பு அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்க்ராச்சஸ் ஃபார்ம் ரஸ்ட் ஆகும் உங்களுக்கு, அப்படியே துரு பிடிக்கும் உங்களுக்கு.
ஓ. சோப்பு அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, துரு பிடிக்கும்.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இது.
ஆ.
நீங்கள் சோப்பு அந்த நார்மல் கிளாத் எல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா மொத்தம் இதாகும்.
ம்.
ஹீட் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு நிமிஷம் போதும், ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஹையஸ்ட்டு, டக்குன்னு ஹீட் ஆகிடும்.
ம்.
அந்த இது மட்டும் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அது இந்த பொருள் அது இதில் திங்ஸ் யூஸ் பண்ணுற திங்ஸ் வந்து டப்பர் வேறு.
ம்.
டப்பர் வேறுனா நார்மல் பிளாஸ்டிக் இல்லை, மைக்ரோவனுக்கு தனியாக டப்பர் வேறு வருது, அந்த டப்பர் வேர் தான் யூஸ் பண்ணணும். செராமிக்கு பீங்கான், செராமிக் தான் பீங்கான் சொல்கிறது.
ம்.
பீங்கான் அந்த வெரைட்டிஸ் எல்லாம் செய்யலாம். பீங்கானெல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் இல்லாமல் ப்ளைனாக யூஸ் பண்ணணும் நீங்கள்.
ப்ளைனாக.
ஆமாம், அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க.
சரி. ம்.
நெக்ஸ்ட்டு கிளாஸ் யூஸ் பண்ணலாம், கிளாஸ் பவுலு.
கண்ணாடி.
ஆமாம், நீங்கள் ரீஹீட் பண்ணுறதுக்கு டப்பர் வேறு அவ்வளோ சீக்கிரம் ஹீட் ஆகாது. உள்ளே வைக்கிறது இது வந்து குழம்பெல்லாம் அதெல்லாம் ஹீட் ஆகிடும். நீங்கள் எடுக்கும்போது அவ்வளோ ஹீட் ஆகாது.
ம்.
பீங்கானு கிளாஸ் எல்லாம் டக்குன்னு ஹீட் ஆகும். க்ளோஸ் போட்டு தான் நீங்கள் எடுக்கணும்.
ம்.
உள்ளே எடுக்கும்போது சூடு போயிட்ட பிறகு சூடு ஆறிட்டு தான் சூடு நீங்கள் பண்ணிடுறீங்க. சூடு எடுக்கும்போது சூடாக இருக்கும், க்ளோஸ் போட்டு தான் யூஸ் பண்ணணும் நீங்கள்.
க்ளவுஸ்.
ஆமாம், ஸ்டீலு அலுமினியம் பாத்திரம் அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ஆர்கிங் ஆகும், அப்படியே வெடிக்கும் உங்களுக்கு.
ம். வெடிக்கும்.
ஆமாம், அதெல்லாம் மாற்றி நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸ்டீலு அலுமினியம் அதெல்லாம் உள்ளே வச்சு நீங்கள் சும்மா ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா டப்பு டப்புன்னு வெடிக்கும், அப்படியே நெருப்பு மாதிரி வரும் உள்ளெல்லாம்.
வெடிச்சிடும். சரி.
அதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணாதீங்க.
ம்.
நீங்கள் ஜஸ்ட்டு ரீஹீட் பண்ணுறதுக்கு உள்ளே குழம்பு எதனா நீங்கள் தண்ணியோ எல்லாம் பால் எல்லாம் வச்சுட்டு ஜஸ்ட்டு எந்த ஆப்ஷனும் செலக்ட் பண்ணாதீங்க.
ம்.
டைமிங்கு எவ்வளோ ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ வச்சுட்டு ஸ்டார்ட்டு. இது வந்து சூடு பண்ணுறதுக்கு ஒன்லி.
ஒன்லி சூடு பண்ணுறதுக்கு.
ஆமாம், ஆன்னு டைல் நாபு ஸ்டார்ட்டு. இது வந்து சூடு பண்ணுறதுக்கு.
இது சூடு பண்ணுறதுக்கு மட்டும்.
ஆமாம், சூடு பண்ணும்போது ஏதாவது தீஞ்ச ஸ்மெல்லு பேட் ஸ்மெல்லு ஏதாவது ஸ்மோக் வருதுனாக்கா எந்த டைமிங் இருக்கோ அந்த டைமிங் டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படியே நின்றுடும்.
அப்படின்னு நின்றுடும்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் வைக்கிறீங்க தெரியாமல் டைமிங் ஜாஸ்தி வச்சுட்டீங்க, அப்படியே பொங்கி வெளியில் வருது ஸ்மெல் ஏதாவது வருதுனாக்கா எந்த டைமிங் இருக்கோ அந்த டைமிங் டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆகிடும்.
ம். ம். ஸ்டாப் ஆகிடும்.
பின்னும் அகைன்ஸ்ட் க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும்.
ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆமாம், இது வந்து ரீஹீட் பண்ணுறது. ஜஸ்ட்டு நீங்கள் வெளியில் குக் பண்ணிடுறீங்க, இதில் ஜஸ்ட்டு ரீஹீட் பண்ணணுன்னா டைல் நாபு ஸ்டார்ட்டு. இது ஓகேங்களா ஹீட் பண்ணுறதுக்கு?
ம். சரி.
நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணுறீங்க, ஃப்ரெஷ்ஷாக பாயில் பண்ணுறீங்கனாக்கா மைக்ரோ இது செலக்ட் பண்ணணும்.
மைக்ரோ.
மைக்ரோ செலக்ட் பண்ணோன்னே நைன் வாட்ஸ் வரும். இந்த வாட்ஸ் வந்து நீங்கள் கேஸில் ஹை லோ சிம்மு பண்ணுறீங்களா, நீங்கள் டெம்ப்ரேச்சரு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களா, நீங்கள் ஹை லோ பண்ணுறீங்களா, நீங்கள் அந்த அனல் ஓவராக இருக்கணும்னா ஹை பண்ணுறீங்க, மீடியம் வேணும்னா லோ பண்ணுறீங்க.
ம் ம்
அந்த மாதிரி இது நைன் வாட்ஸு. நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா கம்மியாகினே வரும். அதை நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, நைன் வாட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அது டைமிங்கு உங்களுக்கு எவ்வளோ வேணும் டைமிங் ஃப்ரெஷ் குக் பண்ணுறதுக்கு. நம்ம பாத்திரம் தகுந்த மாதிரி நீங்கள் ரைஸ் செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டைமிங் வச்சுக்கலாம். வச்சு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணுறது. வெஜிடபிள் பாயில் பண்ணலாம், ரைஸு என்னென்ன பாயில் பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே பாயில் பண்ணலாம், ஸ்வீட் கார்னு எல்லாமே. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணுறது.
ம்
ஃபஸ்ட்டு ரீஹீட் பண்ணுறதுக்கு வெறும் பவர் ஆனு, டைல் நாபு ஸ்டார்ட்டு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணுறதுக்கு மைக்ரோ டைமிங்கு ஸ்டார்ட்டு. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணுறதுக்கு.
டைமிங் ஸ்டார்ட்.
சிசர் தாங்க, சிசர்
சிஸ் என்ன இருக்கு?
வைக்கக்கூடாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சுக்கணும். அந்த மசாலா ஃபுல்லாக பிட் ஆகிட்டு பிறகு சின்ன சின்ன பீஸ் வந்து இதில் போட்டுடலாம். இதில் போட்டு இது உள்ளே இங்கே லாக் ஆகணும்.
ம்
லாக் ஆகி இது மேலே உட்கார வச்சுன்னா ரெட்டில் கிரில் நேம் வந்துச்சுங்களா, டைமிங் ஸ்டார்ட்டு.
ம்
இதை ரொட்டேட் ஆகும் பாருங்க.
ம் ம் ஓகே Okay okay.
ஆகுதுங்களா? நீங்கள் என்ன டைமிங் ஒரு இருபது நிமிஷம் வைக்கிறீங்கனாக்கா அதில் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகிட்ட பிறகு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள்.
ம்
ஸ்டாப் பண்ணிட்டு டோர் ஓப்பன் பண்ணி ஆயில் ப்ரஷ்ஷு, பட்டர் ப்ரஷ்ஷு என்ன பண்ணுறீங்கன்னா பண்ணிட்டு அகைன் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சிக்கன் ரெடி. உங்களுக்கு சிக்கன் மெத்தடு தான்.
ம்
தந்தூரி சிக் கிரில்லு டைமிங் ஸ்டார்ட்டு. பெரிய பெரிய பீசஸ் வைக்கிறீங்கன்னா கத்திரிக்காய்.
இப்போ நம்ம அவர் சொல்கிறது எல்லாமே கேட்டு முடிச்சிட்டோம். ரவை கேக் இதை செய்யலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அவர் சொன்ன டைமிங் பிரகாரம் இப்போ டைமிங் செட் பண்ணிவிட்டு இந்த ரவை கேக் வந்து எப்படி வந் வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ லைவாகவே அப்படியே நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணி எல்லாத்தையும் உள்ளே வைக்கிறோம். உள்ளே வச்சு இப்போ டைமிங் செட் பண்ணி நம்ம இப்போ பார்த்துட்டோம். இப்போ நல்லாவே வந்திருக்கு இந்த டிஷ்ஷு. இப்போ இதை நாம் சாப்பிட்டும் பார்க்குறோம். ரொம்பவே நல்லாவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்கும் வீட்டில் செய்கிறதுனால. அதுக்காக தான் இந்த ஓவனை வந்து வாங்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இந்த ஓவன் வந்து இதுக்கு முன்னாடி வேறு வேறு யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எதனா தெரிஞ்சாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு முதல் டைம் இதை வாங்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.